Pudugai Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு வடிவேல் சார் நம்மளோட இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகுது. இப்போ இந்த நேரத்துல புத்தாண்டு கொண்டாட்டத்துல அதிக இளைஞர்கள் இந்த பைக்ல ஸ்டண்ட் போடுறது, பைக்ல ஈடுபடுறது, அதிக ஆக்சிடென்ட் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தட்டு தடுக்கணும்னா தமிழக அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை முன்கூட்டியே எடுக்க வேண்டும்?
Pudugai Express நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்கள் சேனல் மூலமா தெரிவிச்சுக்கிறோம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி புத்தாண்டு இன்னையோட இதாகுது, நாளையில இருந்து புது வருட பிறப்பா வகிக்கிட்டு இருக்கு. நீங்க இந்த இளைஞர்கள் வந்து அதிகப்படியான பைக் ஸ்டண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, காலங்காலமாவே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழக காவல்துறை வந்து ஒரு முப்பத்தி நாலு நிபந்தனைகளோட வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுறதுக்கான விதிமுறைகளை அறிவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அதுல குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னம்னா, இரவு நேரங்கள்ல வந்து பொதுமக்கள் வந்து அதிகப்படியான இடங்கள்ல கூடி எதுவும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற இதையும் சொல்லியிருக்கிறாங்க. இளைஞர்கள் வந்து அதிகப்படியா மெரினா பீச்சா இருக்கட்டும், திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி முக்கிய நகரங்கள்ல வந்து அதிக மக்கள் கூடுற இடங்கள்ல வந்து பாதுகாப்பு பணியில வந்து காவல்துறை வந்து அதிக காவலர்களை ஈடுபடுத்தியிருக்கு. காவல்துறை மற்றும் இந்த ஊர்காவல் படை, பிரெஞ்ச் ஆஃப் போலீஸ், இந்த மாதிரி நிறைய பேர்களை வந்து ஈடுபடுத்தியிருக்கு. ஆயிரம் தான் இதை ஈடுபடுத்தினாலும் அவங்க கண்ணுலெல்லாம் மண்ணள்ளி தூவிட்டு இந்த ஸ்டண்ட், இந்த வீலிங் பண்றது, ரேசிங் பண்றது, இவர்களை செயல்படுத்துறதுல வந்து தமிழக இளைஞர்கள் வந்து கில்லாடிகளாவே இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இதன் மூலமா பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதும், டிராபிக்கை ஏற்படுத்துறதும், விபத்துகளை ஏற்படுத்துறதும், இதை வந்து வருட வருடம் இந்த ஜனவரி ஒன்னாம் தேதிக்கு முந்தின நாளான டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வந்து நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கடுமையான தண்டனைகளையும் காவல்துறை கொடுத்துட்டு தான் இருக்கு. இருந்த போதிலும் இந்த மாதிரி இதெல்லாம் முன்கூட்டியே வந்து இந்த இடத்துல பண்ணுவாங்க, போன வருஷம் இங்க பண்ணியிருக்கிறாங்க, அப்ப இந்த குரூப் வந்து இங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து அந்தந்த ஸ்டேஷன் லிமிட்ல உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து முன்னாடி எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த இந்த ஏரியால இவங்க தான் அதிகப்படியான இந்த குற்றச்செயல்கள்ல ஈடுபடுவாங்க, ரேசிங்ல போவாங்க அப்படிங்கிறத. இதை முன்னெச்சரிக்கையாக எடுத்து அவங்கள வந்து தீவிரமா கண்காணிச்சு அவங்க காவல்துறையோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு முக்கியமான கருத்தாவே சொல்ல வர்றேன்.
இப்போ சாலைகள்ல அதிகப்படியான விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறத பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சாலைகள்ல வந்து விபத்துகள் நடக்குது அதிகப்படியா அப்படின்னு சொல்றீங்க. இதற்கான முதற் காரணம் என்னன்னா, சாலை பாதுகாப்பு அப்படிங்கிற விதிமுறைகளை வந்து யாருக்குமே முழுசா தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். அது
விதிமுறை தெரியலையா, அதை கடைபிடிக்கிறதே கிடையாது. தெரிஞ்சாதானே கடைபிடிக்கும்.
தெரியலங்க. முதல்ல முதல்ல இப்ப லைசன்ஸ் எடுக்கணும்னா என்ன பண்றாங்க, ஒரு டிரைவிங் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு ஒரு மாசம் ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாயோ பணத்தை கட்டணும்னா கார் ஓட்ட சொல்லி கொடுத்துருவாங்க. நம்ம டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துட்டு வந்துடலாம், ஆர்டிஓட்ட போய் ஒரு நாள் காமிச்சிட்டு வந்துடலாம். அப்படி மாவட்டம் தோறும் இருக்கிற ஆர்டிஓ இருக்காங்கல்ல, இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்றாங்க, அவங்க வந்து வர்ற டிரைவிங் ஸ்கூல் வர்ற டிரைவிங் ஸ்கூல்ல இருந்து வர்றவங்கள முதல்ல வந்து என்னென்ன விதிமுறைகள் இருக்குது இந்த சாலை பாதுகாப்பை பொறுத்து போக்குவரத்து சம்பந்தமா என்னென்ன இருக்குதுன்னு முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான கிளாஸ் எடுக்கணும். ஓகேங்களா? பேருக்கு எடுக்கக்கூடாது அந்த கிளாஸை வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சிவப்பு லைட் எரியுது, மஞ்சள் லைட் எரிஞ்சா என்ன, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியிற இதுதான். ஒரு சாலையில வந்து இப்ப கோடு வந்து வெள்ளை கலர்ல போட்டிருப்பாங்க, அது ஒரே கண்டினியூவா போட்டிருந்தா அதுக்கான அர்த்தம் என்ன, கேப் விட்டு கேப் விட்டு போட்டிருந்தா அதற்கான அர்த்தம் என்ன, வளைஞ்சு வளைஞ்சு போட்டிருந்தா அதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை வந்து முதல்ல வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமே துண்டு பிரச்சாரம் மாதிரி பண்ணணும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். நிறைய பேருக்கு அது தெரியவே மாட்டேங்குது. இப்ப நம்ம வில்லேஜ்ல ஒண்ணு சாதாரண சின்ன ரோட்ல ஓட்டிக்கு இருந்த ஆளுகளை கொண்டாந்து திடீர்னு இப்ப நம்ம சைடுகள்லாம் வந்து இப்ப திருச்சி டு ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை எல்லாம் இருக்கு. இந்த நெடுஞ்சாலைகள் எல்லாம் வந்து அதிகப்படியான வாரத்துக்கு ஐந்து முதல் பத்து பேர் வந்து இறந்துகிட்டு தான் இருக்காங்க. அது கனரக வாகனமா இருக்கட்டும், டூ வீலரா இருக்கட்டும்,
குறிப்பா புதுக்கோட்டையில இருந்து திருமயம் ரோட்ல அதிக ஆக்சிடென்ட்.
அதிகப்படியா. இப்ப இரண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இரண்டு இளைஞர்கள் கல்லூரியில எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்த புதுவயல்ங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் கனரக வாகனத்தை முந்தி போகணும் அப்படிங்கிற போயிட்டு இருக்கல சரட்டுன்னு உள்ள வந்த வாக்குல ஸ்பாட் அவுட் ஆகிட்டாங்க. இது இது மட்டும் இல்ல, இந்த புதுக்கோட்டை டு இந்த திருமயம் அப்படிங்கிற இடத்துல பல இடத்துல ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கு. இந்த குறிப்பா சொல்ல போனோம்னா லேனா விளக்கு, நமன சமுத்திரம், இந்த திருமயம் ஏரியாக்கள், இதெல்லாம் எதற்கு கா எப்படி காரணம் அப்படின்னா, இருக்கிற இப்ப உள்ள இளம் தலைமுறைகள் சிறுவர்களுக்கு வந்து வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே காசை கட்டி பைக்குகளை வாங்கி கொடுத்துட்றாங்க. ரீல்ஸ் எடுக்கிறதும் வண்டி கையை விட்டுட்டு ரீல்ஸ் எடுக்கிறது, ஜஸ்ட் அதை அளப்புனா என்ன ஆகும், ஒரு நாயோ ஆடோ குறுக்க வருது, அவன் போற ஸ்பீடுக்கு விழுந்தா அவன் எலும்பு கூட மிஞ்ச மாட்டேங்குது. இதை கண் கூடாவே நாங்க வந்து நேரடியா பார்த்திருக்கிறோம் இந்த சாலைகள்ல. அப்ப இதற்கான பேரிகேஷன் எல்லாம் அதிகமா வைக்கணும் இந்த குறிப்பிட்ட தூரத்துகள்ல. அடுத்துக்கு அடுத்தபடியா எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நெடுஞ்சாலைத்துறையும் பிடபிள்யூடி ஆபீஸ், இவங்க மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ இவங்கெல்லாம் ஒரு கூட்டம் கூட்டி இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வர்றேன்.
கேமராக்கள், அதாவது கண்காணிப்பு கேமரா அங்கங்க பொறுத்திருந்தா ஓவர் ஸ்பீடாவோ இல்ல ராங் ரூட்ல போனாவோ அதிகப்படியான ஃபைனை போடணும். ராங் ரூட்டுக்கு போனா மினிமம் பத்தாயிரம் அப்படிங்கிற கட்டுப்பாட்டை கொண்டு வந்து கேமராக்கள் அதிகமா பொருத்துனா இந்த மாதிரி நடவடிக்கைகளை குறைக்க வாய்ப்பு இருக்கு.
இந்த நீங்க சொல்ற மாதிரி வெளிநாடுகள்ல வந்து இது வந்து கடுமையா ஃபாலோ பண்ணுவாங்க இந்த சட்டத்திட்டங்களை வந்து. சிங்கப்பூர், துபாய், சவுதி இதுலலாம் வந்து, ஏன்னா நான் இங்க இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியும். இப்ப காலையில வந்து நம்மளை வேலைக்கு கூட்டிட்டு போற டிரைவர் வந்து எதுல கேமரா இருக்குன்னே தெரியாது. ஒரு பாக்ஸ் மாதிரி இன்னைக்கு அந்த ரோட்ல போயிருப்போம், சாயங்காலம் வரும்போது பார்த்தா ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி சைடு ரோடு ஓரத்துகள்ல இருக்கும். நம்ம ஓவர் அந்த என்ன ஸ்பீடா போறோம் அப்படிங்கிறத அதை கண்காணிக்கும். கண்காணிச்சுட்டு ஓவர் ஸ்பீடா போறோம் அப்படின்னோம்னா அடுத்த செகண்டே நம்ம ஓனருக்கு மெசேஜ் போயிடும், ஃபைன் அடிச்சிரும். ஃபைன் அடிச்சாலும் சும்மா அந்த நூறு ஐநூறு ஆயிரம்லாம் இல்லை, அடிச்சா பத்தாயிரம் ஐம்பதாயிரம் இந்த மாதிரிதான் அடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சட்டத்திட்டங்களை வந்து இங்க நடைமுறைக்கு கொண்டுகிட்டு வரணும். இனிமேலாச்சும் டிஜிட்டல் மயமா ஆயிட்டோம் நம்ம இந்தியா வந்து. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இதுகளெல்லாம் நீங்க கொண்டு சொல்றது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். வச்சு அது நீங்க சொல்ற மாதிரி பத்தாயிரம் இருபதாயிரம் இல்ல, ஐம்பதாயிரம் அந்த மாதிரி அடிச்சிடணும். அடிக்கல வண்டியை பறிமுதல் பண்ணு, பறிமுதல் பண்ணி ஸ்டேஷன்ல போடு, கோர்ட்ல போடு, அவனுக்கு லைசன்ஸை கட் பண்ணு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். ஆனா இதை பண்றதுக்கு காவல்துறை முன் வந்தாலும் சில அந்த லோக்கல்ல உள்ள அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்ச வண்டிதான், நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் தான், அவன் ஹெல்மெட் போடாம வந்திருந்தாலும் பரவாயில்ல நான் அடுத்து போட சொல்றேன் அப்படின்னு சொல்லி விடுற பேச்சுவார்த்தையில பேசி விட்டாங்க. இதனால அந்த இளைஞர்களா இருக்கட்டும், அந்த சிறுவர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து நம்ம போய் போலீஸ்ல மாட்டிக்கிட்டோம்னா மாமா இருக்கிறார், வட்ட செயலாளரா இருக்கிறாரு, நகர செயலாளரா இருக்கிறாரு, கவுன்சிலரா இருக்காரு, ஊராட்சி மன்ற தலைவரா இருக்காரு, அவங்கள்ட்ட சொல்லி இதை நம்ம வந்து சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தெனாவட்டுலதான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பண்றது. சரிங்களா? பெற்றோர்கள் வந்து காலேஜ் போற பையங்களுக்கு எதுக்கு இவ்வளவு விலை உயர்ந்த பைக்கு அப்படி வாங்கி கொடுக்குறாங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. ஓகேங்களா? எல்லாருமே இன்னைக்கு படிச்சு ஒரு நல்ல நிலைமையில இருக்க எல்லாருமே நடந்து போய் பஸ்ல ஏறி போய் சைக்கிள்ல போய் தான் படிச்சு பெரிய ஆளா வந்திருக்கிறாங்க. பத்தாவது ஏழாவது எட்டாவது படிக்கிற பையன்லாம் பைக்ல போயிட்டு இருக்காங்க. இதை நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு பெற்றோர்கள் வந்து இவ்வளவு சொகுசா அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த விபத்து ஏற்பட்டு அந்த குழந்தை உயிர் இறந்ததுக்கு அப்புறம் தான் என் புள்ள போச்சே அப்படின்னு ரோடு மறியல் பண்றத, பாடியை வாங்க மாட்டேன் அப்படிங்கிறது போராட்டம் பண்றது, இது வந்து முட்டாள்தனமான செயல். பெற்றோர்கள் முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். போற பையன், படிக்க போற பையன் வந்து பஸ்ல போயிட்டு பஸ்ல வரட்டும், கஷ்டப்பட்டு வரட்டும், அப்பதான் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்கிறது. ரொம்ப சொகுசா வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க பிள்ளைகளை. அது வந்து ஒரு தவறான செயல் பெற்றோர்கள் பண்றது வந்து.
டூ வீலர்ல போகும்போது ஹெல்மெட் அணிங்கிறது கட்டாயங்கிறது காவல்துறை தெரிவிச்சிருக்கு. இப்போ பெருநகரங்கள், அது சென்னை, திருச்சி இந்த மாதிரி நகரங்கள்ல அதை பின்பற்றுறாங்க, சாலை விதிகளை பின்பற்றி பயன்படுத்துறாங்க. சில மாவட்டங்கள்ல நகரங்கள், சிட்டில அதை பயன்படுத்துறது இல்லை. இதனால சில ஆக்சிடென்ட் வரவும் வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தமிழக அரசு வந்து ஹெல்மெட் அணியிறது வந்து கட்டாயம் அப்படின்னு ஒரு தடவை அறிவிப்பு விட்டு இருந்துச்சு. அதுல சில முரண்பாடுகள் ஏற்பட்டதுனால பொதுமக்களோட விருப்பம் ஹெல்மெட் அணிவது அணியாதது பொதுமக்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஹெல்மெட் அணியிறது அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய ஒரு பாறையை தூக்கி வச்சுக்கிட்டு போற விஷயமா இல்லைங்க. நம்மளோட உயிரை பாதுகாக்கிறதுக்கான ஒரு கவசம் தான். ஓகேங்களா? நீங்க வந்து பைக்ல போகும்போது பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் கண்ணாடி போட்டுக்கிறிய, மாஸ்க் போட்டுக்கிறிய, கைக்கு கருப்பாயிடக்கூடாது தூசி ஆயிடக்கூடாதுன்னு ஒரு உரை மாதிரி போட்டுக்கிறீங்க. இவ்வளவு போட தெரிஞ்ச உங்களுக்கு அந்த ஹெல்மெட்ல போடுறத என்ன பிரச்சனை? ஓகேங்களா? அதனால பொதுமக்கள் அனைவரும் ஹெல்மெட் வந்து இன்றியமையாத ஒரு தலைக்கவசம், அது வந்து நம்மளோட உயிர் கவசம் அப்படின்னு நிறைய பாதகைகளை வந்து அரசு வந்து இது பண்ணுது. இதுல வந்து அரசுக்கு மட்டும்தான் இந்த பொறுப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா அரசுக்கு மட்டும் இந்த பொறுப்பு இல்ல, பொதுமக்களாகிய நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது சாலை விதிகளை பின்பற்றுறது. இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா அந்த கார் ஓட்டுறவங்க வந்து இன்னைக்கு நிறைய பேர் எல்லாருமே கத்துக்கிட்டாங்க கார் ஓட்டுறதுக்கு. அந்த இரவு நேரங்கள்ல கார் ஓட்டுற விதிமுறைகளையும் இந்த ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா கார்ல போகும்போது அந்த லைட்டை வந்து எப்படி டிம் பண்ணி ஓட்டணும், இப்ப ஆப்போசிட்ல வர்றவங்களுக்கு நம்ம எப்படி வழி விடணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள்லாம் இருக்குது. அந்த விதிமுறைகள்லாம் கத்துக்கிட்டு நைட்ல டிராவல் பண்றவங்க டிரைவர் வந்து அதையும் கடைபிடிக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா இதனாலேயே இரவு நேரங்கள்ல அதிகப்படியான விபத்துகள் நடந்துகிட்டு இருக்குது.
குறிப்பா பெண்கள் பெண்கள் ஸ்கூட்டி ஓட்டும் போது பிரேக்குன்னு ஒண்ணு இருக்கிறதே மறந்துடுறாங்க. அதே மாதிரி மிரர் ஒண்ணு இருக்கு, அதையும் மறந்துடுறாங்க. பின்னாடி திரும்பி மிரர்ல பார்ப்போம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அதே மாதிரி பிரேக்கை பிடிச்சி வண்டியை நிப்பாட்டுவோம் அப்படிங்கிறதும் இது இல்லை. அவங்க காலை தான் பிரேக்காவே யூஸ் பண்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்க சொன்ன அந்த கேள்வி வந்து ஒரு தரமான கேள்வி, ஓகேங்களா? ஏன்னா நம்ம அந்த சமூக வலைதளங்கள்ல அதிகப்படியான வீடியோக்களை பாக்குறோம். இந்த பெண்கள் வந்து எப்படி வண்டி ஓட்டிட்டு போய் விடுறாங்க அப்படின்னு. இதுக்காக நம்ம எல்லாரையும் சொல்ல வரல, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி ஓட்டுற பெண்களும் இருக்கிறாங்க. அதிகமா இந்த கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க வந்து எங்க இந்த ஏன்னா கடத்தெருகள் இருக்காது, அவங்க வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் வெளியில போய் தான் வாங்கிட்டு வர்றதுனால வீட்டுல உள்ள ஆண்கள் வந்து ஸ்கூட்டி, இந்த ஸ்கூட்டி மோகம் மோகம் வந்ததுக்கு அப்புறம் அதிகப்படியான விபத்துகள் ஏற்பட்டிருக்குன்னே சொல்லுவாங்க. இந்த ஸ்கூட்டியை வாங்கி கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இண்டிகேட்டர் அப்படின்னா என்னங்கிறதே தெரியாது, சரிங்களா? நீங்க சொல்ற மாதிரி இந்த மிரரு இதை பார்த்து ஓட்டணும், வளையணும் அப்படின்னா இண்டிகேட்டர் போடணும் அப்படிங்கிற ரூல்ஸையே ஃபாலோ பண்றதே இல்லை. நான் தான் ராஜா, நான் தான் ராணி, ரோட பைக்கை எடுத்துட்டேன்னா என் ஆப்போசிட்ல எவன் வந்தாலும் காலி, உன் உயிருக்கு நீ தான் உத்தரவாதம், எனக்கிட்ட என்ன எதிர்பார்க்காத, நான் எப்படி வேணாலும் வருவேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஓட்டிட்டு இருக்கிறாங்க குறிப்பிட்ட சில பெண்கள் வந்து. முதல்ல அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க வீட்டுல உள்ள கணவன்மார்கள் ஒரு டிரைவிங் ஸ்கூல்ல சேர்த்து விட்டு அவங்களுக்கு ப்ராப்பரான லைசன்ஸ் எடுத்து கொடுத்து அவங்க வந்து கைட் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் போகும்போது ஒரு கார்னர்ல போகும்போது இண்டிகேட்டர் போடணுமா, இப்ப நம்ம அங்க போக போறோம், அங்க ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது அப்படின்னா இங்கே நீ ஸ்லோ பண்ணி போகணும். நிறைய பெண்கள் ஸ்பீடு பிரேக்கர்ல ஏத்த தெரியாம அப்படியே குப்பரை கடிச்சு விழுங்குற பெண்கள் வந்து அவங்க வீட்டுல உள்ள கணவரா இருக்கட்டும், இல்ல சகோதரர்களா இருக்கட்டும், இல்ல அப்பாவா இருக்கட்டும், பெண்களுக்கு வந்து எப்படி வண்டி ஓட்டணும், என்ன மாதிரி விதிமுறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து பேசிக்காச்சு சொல்லி கொடுக்கணும். ஓகேங்களா? அதிகப்படியான ஆக்சிடென்ட்கள் நடக்குது. அதுவும் இந்த ஹைவேல, இந்த நெடுஞ்சாலைத்துறைன்னு சொல்றோம்ல, அதுல எல்லாம் எப்படி கிராஸ் பண்றது? ஏன்னா ஹைவேல வந்துட்டு இருக்கிற வாகனங்கள் வந்து குறைஞ்சது நூறுல இருந்து நூத்தி இருபதுல தான் போயிட்டு இருப்பாங்க. பெண்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வண்டி வந்து ஐநூறு மீட்டருக்கு அப்புறம் தான் வந்துட்டு இருக்கு, நம்ம அதுக்குள்ள கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு கிராஸ் பண்ணையில அந்த ஐநூறு மீட்டரை கடக்கிறதுக்கு அந்த நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல வர்றவங்களுக்கு ஒரு அஞ்சு செகண்ட் கூட ஆகாது. இந்த மாதிரி தான் அதிகப்படியான நெடுஞ்சாலைத்துறைகள்ல விபத்துகள் நடக்குது. பெண்கள் அதிகமா உயிரிழக்கவும் நேரிடுது. இது கண்கூடாகவும் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். இது ஆண்களோ பெண்களோ போற உயிர் வந்து ஒண்ணுதான், சமம். ஓகேங்களா? அதனால போக்குவரத்து விதிகளை வந்து முதல்ல வந்து வண்டி ஓட்டுற நம்ம தான் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதை வந்து காவல்துறையையோ தமிழக அரசையோ நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அவங்களையே குறை சொல்ற நம்ம நம்ம முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தெரிஞ்சது மட்டும் இல்லாம நம்மளோட இருக்கிற சக தோழிகளோ சக நண்பர்களோ இவங்களுக்கும் இந்த மாதிரி போக்குவரத்துகளை ரூல்ஸ் எல்லாம் இது பண்ணி நம்ம கடைபிடிக்கணும்ப்பா, நம்ம கடைபிடிச்சாதான் இது செயல்படுத்த முடியும் அப்படின்னு இது பண்ணணும். பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் ஹெல்மெட் வந்து அவசியமா கடைபிடிக்க வேணும் அப்படின்னு தான் சொல்ல வர்றேன் நான் வந்து. கொஞ்சம் விபத்துகள் நடக்கும்போது இந்த ஹெல்மெட் இருந்து கொஞ்சம் உயிரை வந்து நம்மளுக்கு பாதுகாக்குமே அப்படிங்கிறதான் சொல்ல வரேன். கார் விபத்துகளுமே வந்து அதிகப்படியான அந்த டிரைவர்கள் வந்து இந்த சீட் பெல்ட்டே போடுறதே இல்லை. ஏன்னா அது போட்டா அவங்க வந்து என்ன சொல்றது, நம்மளை வந்து ஒரு கிரிஞ்சா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. கிரிஞ்சா நினைக்கிறாங்களோ நினைக்கல, உன்னோட உயிர் தான் உனக்கு முக்கியம், ஓகேங்களா? அதனாலதான் அந்த சேஃப்டி பெல்ட் கொடுக்குறாங்க. அதை யூஸ் பண்றதே இல்லை.
ஏன்னா எல்லாருமே நம்ம நண்பர்கள் தான், நம்மளோட சகோதரர்கள் தான், நம்மளோட உறவினர்கள் தான். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அது நம்மளுக்கும் பாதிப்பா தான் ஏற்படும். அதனால கனரக வாகனங்கள், ஃபோர் வீலர் ஓட்டுறவங்களுமே சீட் பெல்ட்டை அணிஞ்சுக்கணும், விதிமுறைகளை கடைபிடிச்சுதான் போகணும் அப்படின்னு தான் கூறணும்.
வாகனம் ஓட்டும் போது மக்கள் கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு தகவல்களை நம்மளுடன் வடிவேல் சார் பகிர்ந்துள்ளார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மக்கள் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றி விபத்தில்லா சாலை பயணமாக தொடர்போம் என்று இவ்வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.